தேசிய மொழிகள் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு அமைச்சர் மற்றும் யாழ் மாவட்ட செயலகம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்த தேசிய தைப்பொங்கல் விழா யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வு யாழ் நல்லூர் ஆலய முன்றலில் தேசிய மொழிகள் மற்றும் சமூக நல்லிணக்க அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார தலைமையில் நடைபெற்றது.
யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை அடுத்து ஆலயத்திற்கு அருகாமையில் பொங்கல் நிகழ்வுகள் நடைபெற்றன. பொங்கல் நிகழ்வுகளை அடுத்து நல்லூர் ஆலயத்திற்கு அருகிலுள்ள மண்டபத்தில் கலை நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தைப்பொங்கல் சிறப்பினை பிரதிபலிக்கும் வகையிலான கிராமிய நடனம், வில்லிசை உள்ளிட்ட மேலும் பல கலை நிகழ்ச்சிகள் இதன்போது நடைபெற்றன. சிறு கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர், வடமாகாண ஆளுநர், இந்திய துணை தூதுவர் மகாலிங்கம் உள்ளிட்ட மேலும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපේ උරුමයේ උතුරු සුළඟ මේ පැත්තෙනොත්, අපේ උරුමයේ දකුණු සුළඟ දකුණු පසිනුත් හමාගෙන ඇවිත් මුළු ලංකාවම සිසිල් කරන එකම මහා සුළං රැල්ලක් අපේ රටට ලැබී තිබෙනවයි කියන එකයි මගේ නම් තේරුම.
வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் வீசுகின்ற எமது உரிமை காற்று இந்த நாட்டை குளிர்ச்சியடைய செய்கின்றது என்பது எனது கருத்து. நாம் பாரம்பரியமாக ஒன்றிணைந்து ஒத்துழைப்புடன் வாழ்கின்றோம்.
අපි පාරම්පරිකවම එකට ජීවත් වෙච්ච සහයෝගීතාවය පදනම් කරගත්ත ශිෂ්ටාචාරය.
வடக்கில் விவசாய கவி பாடினாலும் தெற்கில் சம்பிரதாய நடனமாடினாலும் இரண்டுமே ஒன்றுதான். எமக்கு இரண்டு மொழிகள் தாய்மொழிகளாக இருக்கின்றன.
උතුරේ ගොයම් කවි කිව්වත් දකුණේ කුළු නැටුම නැටුවත් කිසිම වෙනසක්.
இந்த இரு மொழிகளுக்கிடையில் பாரிய பொருத்தங்கள் இருக்கின்றன. எனவே எமது நல்லொழுக்கத்தை கட்டியெழுப்புவது ஒத்துழைப்பே தவிர எமது எதிர்ப்புகள் அல்ல.
මේ භාෂාවන් දෙකක් අපට මව් භාෂාව හැටියට. මේ මව් භාෂාවන්ගේ සමානකම් අනන්තවත් තිබෙනවා. ඒ නිසා මේ අපේ ශිෂ්ටාචාරය ගොඩනැගී තිබෙන්නේ සහයෝගීතාවයේ පදනම උඩ මිසක් ප්‍රතිවිරෝධයේ පදනම උඩ.